அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சூரா கியாமாவில் சொல்கிறான், அயஹ்ஸபுல் இன்சான் அல்லன் நஜ்மா இலாமா. இந்த மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா எலும்புகளை எல்லாம் ஒன்று சேர்க்க மாட்டேன்னு நினைக்கிறாங்களா? அவன் பார்க்கிறான், கொண்டு போய் வச்ச உடனே மண்ணோட மண்ணா போறான், எலும்பி பார்க்க எடுத்து பார்க்கிறான். ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு கபர் தோண்ட பார்க்கிறான். தோண்ட பார்த்தா அங்க ஒரு 4 எலும்பு மச்சைகள் இருக்குது, ஒண்ணுமே இல்ல, மனுஷன் அழிஞ்சு போயிட்டான். அவன் என்ன பண்ணா, உள்ள போட்டா அழிஞ்சிருவான், உள்ள போட்டால் மனிதனுடைய கதை காலியாகி வரும். அதுக்கு மேல் என்னப்பா விசாரணை, என்ன விசாரணை? என் கண் இருந்துச்சா? நாங்களும் அடக்கம் செய்யறோம் தானே, போய் பார்க்க தானே செய்கிறோம். ஒரு மனுஷன் எடுத்து கஃன் இட்டு அடக்கம் செஞ்சா முதல்ல புடவை தெரிச்சிரும், அதுக்கு மேல ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒண்ணுமையாது. அதே கபர்ல என்ன பண்ணுவார்கள், இன்னொருவரை கொண்டு போய் அடக்குவார்கள். இது வழமையாக எங்கள் ஊர்களில் நாம் செய்யக்கூடியது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால காபிர் கேட்டான், என்னப்பா மண்ணோட மண்ணா போன பிறகு மறுபடி எப்படி ஒரு எழுப்புவான், மறுபடி எப்படி எழும்புறது? அல்லாஹ் கிட்ட. அதனால விவாதம் நடக்குது. அவங்க என்ன பண்றாங்க, இந்த நம்பிக்கை இதை நம்பணும். ஒரு மூமினை பொறுத்தளவுல யாருமே போய் மறுமையை பார்த்துட்டு வரலையே, மறுமையில இந்த மாதிரி, நரகத்துல இப்படி, சொர்க்கம் இப்படி, அல்லாஹ் விசாரணை இப்படி நம்புறோம். காஃபிர் அதை நம்பவில்லை. நாங்களும் காணல, அவர்களும் காணல, ரெண்டு சாராரும் காணல. நாங்கள் நம்புறோம், அவர்கள் நம்பல. எப்படி நம்புறோம்? அல்லாஹ் வந்து இதை செய்வான்னு நம்புறோம். அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ஓஹோ மண்ணோட மண்ணா போன போற எப்படி உயிர், எப்படி உசிறு, எப்படி மனுஷன் மறுபடி வருவான், எப்படிப்பா வருவான், அடையாளமே இல்லாம போயிருமே அப்படின்றாங்க. இது நேர்மையான கொஸ்டின் மாதிரி தானே தெரியுது. உண்மைதான். இஸ்லாத்தை படிக்க முன்னாடி இப்படி கேள்வி வந்தா தப்பு இல்லை. ஆனால் அல்லாஹ் பதில் கொடுத்த பிறகு மறுபடி அந்த கொள்கைகள் வர முடியாது. அல்லாஹ் என்ன பதில் கொடுக்கிறான்? ஒரு சூறாவே பதில் கொடுக்கிறான். லா உக்ஸிமு பியௌமில் கியாமாண்டு அல்லாஹ் சத்தியப்படுத்துகிறான். நிற்கக்கூடிய நாளின் மீது சத்தியமா. கியாமாண்டா என்ன? அல்லாஹ்வின் முன்னால் நிற்கக்கூடிய நாள், அதன் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்றான். அயஹ்ஸபுல் இன்சான் அல்ல நஜ்மா இதாமா, நாங்கெல்லாம் இந்த எலும்புகள் எல்லாம் ஒன்று சேர்க்க மாட்டேன்னு நினைக்கிறாங்களா? அவனை மறுபடி உண்டாக்க மாட்டேன்னு நினைக்கிறாங்களா? பலா காதிரீன அலா நுசவ்விய பனானான்றான்ல. நாங்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? காதிரீன அலா நுசவ்விய பனானா, அவன் விரலுடைய ரேகைகளை அதை செவ்வையாக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை பேசவே மாட்டான். தேவையில்லாமல் பேசுவானா? நான் நீங்களும் தேவையில்லாம 4 வார்த்தை பேசுறோம். உலகத்தை படைச்சவன் அவன் தேவையில்லாம ஒரு வார்த்தையும் பேச மாட்டான். அப்ப என்ன சொல்றான்? நாங்கள் அந்த மக்கள் கேட்டாங்க, இந்த எலும்புகள் எல்லாம் மறுபடி ஒன்று திரட்டலாமா, மறுபடி மனுஷன் உண்டாகுவானா?
அல்லாஹ் கொடுக்கிற பதில் என்ன? உன் விரல் ரேகையை கூட நாங்கள் செவ்வையாக்குவோம் என்றான். அவ்வளவு ஆற்றல் உள்ளவன்றான். என்னப்பா கேட்கிற கேள்வி உண்டு, கொடுக்கிற பதில் விரல் ரேகையா? இல்லப்பா, நாங்கள் அதே மாதிரி உன்னை உருவாக்குவோம், திரும்ப உருவாக்குவோம். இது பாதி பதில் தான், பின்னாடி தான் ஃபுல் பதில் வரும். அல்லாஹ் குர்ஆன்ல கடைசி அந்த ஆயத்து முடிக்கிற டைம்ல தான் ஃபில் பண்றான் பதில. அல்லாஹ் அப்படிதான் பதில் கொடுப்பான். அல்லாஹ் என்ன கேட்டான்? ஏய் விரல் ரேகையை பாரு. அந்த காலத்திலேயே விரல் ரேகை என்ன ஏதாவது அடையாளப்படுத்தணும்னா இன்னல இருந்து என்ன போலீஸுக்கு போய் உங்களுக்கு சைன் வைக்க இயலாட்டி சைனை விட உண்மையான சைன் எது? விரல் ரேகை தான். உலகத்தில் ஒருவர் கையில உள்ள விரல் ரேகை இன்னொருவருக்கு இல்லவே இல்லவே இல்லை என்றார்கள் விஞ்ஞானிகள். அது விரல் ரேகை மட்டும் இல்லை, எல்லாத்திலும் அப்படிதான். வழங்குதா? அதாவது அதிகமான உறுப்புகள், சில உறுப்புகளை பார்த்தா அதாவது சொல்லிடலாம் இது ஹார்ட், இது யார் ஹார்ட்னு சொல்லலாம். விரல் ரேகையை பார்த்தா பளிச்சுன்னு தெரியும். ஆனா ஜெனட்டிக் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணினா ஒரு முடி எடுத்தாலும் யாருன்னு சொல்லிடலாம், யார்கிட்ட யாருன்னு சொல்லலாம். அது டிஎன்ஏல. வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டுமாக இருந்தால் அது விரல் ரேகையில தான் கண்டுபிடிக்கும். எல்லாத்துக்கும் ஒரு டிசைன் போட்டிருக்கிறான், எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்கும், எல்லாம் பார்க்க ஒரு மாதிரி. இதை மட்டும் இவ்வளவு சின்னதா வச்சு ஒவ்வொரு ஆளுக்கு தனி அடையாளம். இதுல என்ன அர்த்தம்? ஐடென்டி கார்டு இதுதான். ஒரு மனுஷன் ஐடென்டி கார்டு வேர்ல்ட்ல இப்ப எல்லாம் பெரிய கம்பெனிகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணுவாங்க. அப்பெல்லாம் எப்படி மார்க் பண்ணுவாங்க? வந்துட்டாரா போஸ் பாப்பாரு, உள்ள உள்ள இருக்கிறானா, வந்திருப்பானா, சைனை வச்சானா. உத்தியோகம் பாக்குற கவர்மெண்ட் தொழிலாளர்கள் என்ன பண்ணுவாங்க? அது வேற மாதிரி எல்லாம் சைன் அடிச்சு போறவங்களா இருக்கிறாங்க. நான் இன்றைக்கு வராமலே, அதாவது நேத்தே சைனை முடிச்சிட்டு போயிருவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு சாப்டர் முடிச்சிட்டு போயிருவாங்க. அதுக்காக வேண்டி ஒரு மெஷின் கண்டுபிடிச்சான், அட்டெண்டன்ஸ் மெஷின். எப்படி கண்டுபிடிச்சான்? வருகிற நேரத்திலேயே அப்படியே முன்னாடி கதவில் வைத்திருப்பான். அதுல கொண்டு போய் விரலை வைத்தால் அவர் வந்தார் என்பதற்கு டைமோட சேவ் ஆகிரும். போகிற நேரம் விரலை வைக்கணும், வராம விட்டு சைன் வைக்க இயலாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மனிதன் இன்றைக்கு சைனை முக்கியமாக நினைக்கிறானே, அதையும் தாண்டி அவன் போட்ட சைனம் பிழை, கை நாட்டு போடுற விரல் ரேகைத்தான் சரி என்று நிரூபிக்கிற அளவுக்கு உலகம் வந்து விட்டது. சில கம்பெனிகள் இருக்கிறது, அந்த கம்பெனிக்குள் போக வேண்டுமாக இருந்தால் ஒரு சிலர்களுக்கு மட்டுமே அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த கதவை திறக்க. எப்படி திறக்கிறது? விரல் ரேகைகள் எடுத்து சேவ் பண்ணப்பட்டிருக்கிறது. விரல் ரேகையை வைத்தால் கதவு திறக்கும். உங்களுக்கு சில போன்கள் உண்டு, எல்லா பாஸ்வேர்டும் போட்டு பார்த்தான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதையும் பிடிச்சா, இதையும் பிடிச்சா, அதையும் பிடிச்சான். ஃபைனலா வந்து விரல் ரேகையை வைத்தால் மட்டுமே உன் போன் ஒன்னாகும் என்று கொண்டாந்து விரல் ரேகையை வைத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னான் தெரியுமா? பலா திருக்குர்ஆன் அல்லாஹ் பேசுறான். ஏண்டா அறிவுபூர்வமான சமுதாயம் வரும், ரொம்ப அறிவுபூர்வமாக சிந்திப்பார்கள். அவர்கள்ட்ட என்ன சொல்லணும்? டேய், உன் விரல் ரேகை எங்களுக்கு தெரியும்டா, அது என்ன கோடுன்னு எங்களுக்கு தெரியும். பலா காதிரீன அலா அன் நுசவ்விய பனானான்றான். அதாவது அந்த விரல் ரேகையை நாங்கள் செவ்வையாக்கும் என்ன அர்த்தம் தெரியுமா? உங்க ஐடென்டி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விரல் ரேகை வந்துரும் திரும்ப. அந்த மாதிரி எல்லாம் சொல்லி போட்டெல்லாம் ரொம்ப உணர்வாக பேசுறான். அது எப்படிப்பட்ட நாள் தெரியுமா?
அது மறுக்கிறீங்களா நீங்க? எப்படி வரும் அது? அல்லாஹ் பேசுறான். வஜுமியா ஷம்சு வல் கமர், அதாவது சூரியன் சந்திரன் ஒன்று சேர்க்கப்படும் என்றெல்லாம் நிறைய சொல்லிட்டல்ல. கடைசியா கேட்கிறான். இதான் ஆன்சர். முழு சூறாவையும் புரட்டி பாருங்க, நிறைய பேசுவான், உணர்வாக இருக்கும், கண்கள் கலங்கும், ரொம்ப கல்புகள் குலுங்கும். சூரத்துல் கியாமா என்றால் அப்படிப்பட்ட ஒரு சூரா. அதை திரும்ப படிச்சு பாருங்க. ஃபைனலா லாஸ்ட் ஆயத்தில் ஆன்சரை சொல்றான்ல, அலைஸ ஸாலிக பிகாதிரின் அலா ஐயுஹியல் மௌத்தா. எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றான், மறுமை நாளை எல்லாம் சொல்லிட்டு வர்றான் அல்லாஹ். திடீரென்று நபிக்கு சொல்கிறான், லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி. அல் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியுடைய வாய் தடமாறுகிறது. நபியே நீங்கள் அவசரப்படாதீர்கள், உங்களுடைய நாவை கொண்டு அவசரப்படாதீங்க, நாங்க அதை பின்னாடி பாதுகாத்து உங்களுக்கு தருவோம் எல்லாம் சொல்லிட்டு வரான். அப்படியே மரணத்தை பேசுறான், இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் சொல்லி போட்டு ஃபைனலா அல்லாஹ் சொல்றான். என்ன சொன்னான் தெரியுமா? அலைஸ ஸாலிக பிகாதிரின் அலா ஐயுஹியல் மௌத்தா. எப்பா ஒன்றுமே இல்லாம இந்த உலகத்துல நீ வெளியே வந்தியே, ஒன்றுமே இல்லாமல் வெளியே வந்தியே, அந்த ஒன்றுமே இல்லாம படைத்த அல்லாஹ்வுக்கு உன்னை திரும்ப படைக்க ஆற்றல் இல்லை என்று நினைக்கிறாயா? சுபஹானல்லாஹ். இந்த உலகத்தில் ரப்புல் ஆலமீன் பதில் கொடுத்தால் எந்த விவாத களத்திலே அந்த பதிலை முறியடிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, 1000 பதில் நாம் வைத்திருப்போம். மறுமை நாளை நிரூபிப்பதற்காக வேண்டி அது இது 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 என்றெல்லாம் சொல்லுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன கேட்டான்? என்ன கேட்டான் தெரியுமா? உனக்கு ஒரு விந்து துளியாக்கி என்ன யும்னா, அதை செலுத்தக்கூடிய விந்து துளியாக உன்னை மாத்தினோம். அதுக்கு பிறகு என்ன செஞ்சோம்? உங்களை எல்லாம் நாங்கள் ஜோடிகளாக மாத்தினோம் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு வர்றான். இப்படி விந்து துளியாக்கினோம், விந்து துளியை நாங்கள் என்ன செஞ்சோம்? கருவுட்ட சிறை முட்டையாக்கினோம். அதுக்கு பிறகு கலக்க ஃபஸாவா, அதுக்கு பிறகு நாங்கள் அதை செவ்வையாக்கினோம், அதிலிருந்து ஆண் பெண்ணை உருவாக்கினோம் என்றெல்லாம் சொல்லிட்டு தான் ஃபைனல் ஆன்சரை அல்லாஹ் கேட்கிறான். என்ன கேட்டான்? இப்படி எல்லாம் செய்த எங்களுக்கு அலைஸ ஸாலிக பிகாதிரின் அலா ஐயுஹியல் மௌத்தா, மௌத்தாகினவரை மறுபடி எழுப்ப முடியாதாப்பா? ஒன்றுமே இல்லாமல் கருவறையிலே உனக்கே முகவரி தெரியாது, எங்க இருந்து வந்தது யாருக்காவது தெரியுமா? பிறந்த உடனே உம்மா எங்கம்மா வந்தேன்? கருவறையில் இருந்தது எனக்கு உங்களுக்கு ஞாபகமே இல்லை. 10 மாசம் இருந்தது உண்மை, சொல்ல போய் சொல்றோம், விஞ்ஞானம் காட்ட போய் சொல்றோம், கண்டதுனால சொல்றோம். நாங்கள் இருந்தது எங்களுக்கு ஞாபகம் இல்லை, நீங்க இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இல்லை. அல்லாஹ் சொல்றான், ஒன்றுமே இல்லாம உண்டாக்கினோம், எல்லாத்தையும் செஞ்சோம், அட அதை எங்களுக்கு திருப்பி உருவாக்குறது பெரிய வேலையான்னு கேட்கிறான். இதை விட அறிவுபூர்வமா இருக்குதா? இப்ப மறுமையை மறக்க இயலாது. எதை மறுக்கணும் தெரியுமா? மனுஷன் பிறக்கணும்னு மறுக்கணும். இல்லைன்னா இந்த மனிதனுக்கு பின்னாடி ஒரு பெரும் ஆற்றல் இருக்குது இவர்களை நிர்வகிக்க, இதை மறுக்கணும்.
அல்லாஹ் வச்ச ஆன்சர் வழங்குதா? எந்த புத்திசாலியும் மறுமையை மறைக்கவே முடியாது, மறுக்கவே முடியாது. ஏன் முடியும் என்று சொன்னால் இந்த ஹார்ட் சும்மா இயங்குதுன்னு சொல்லணும், இந்த குடல் சும்மா இயங்குதுன்னு சொல்லணும். இதுக்குள்ள மெக்னீசியம், சிலிக்கன், விட்டமின் அது இதுன்னு நிறைய இருக்குது. இதெல்லாம் சும்மா உருவாச்சு. இந்த விட்டமின் இந்த லெவல் போனாதான் கண் தெரியும், இந்த அளவுக்கு பொட்டாசியம் போனாதான் ஜீரணமாகும் என்றெல்லாம் கண்டுபிடிச்சானே. பொட்டாசியத்தை கொண்டு போய் மண்ணில புதைச்சது யாரு? அது சும்மா நடந்தது. தண்ணியில ஹைட்ரஜன் ஆக்சிஜனை வச்சானே. மூளைக்கு அதிகமா ஹைட்ரஜன் தானே தேவை, ஆக்சிஜன் தானே தேவை, அது சும்மா வந்தது. எல்லாம் சும்மா போட்டு கொண்டு போக வேண்டும் அல்லாஹ்வுடைய யாருலே. அல்லாஹ் என்ன பண்ணினான்? என்ன பண்ணினான்? இந்த உலகத்திலே மதுரமான நீர், உலகத்தில் தண்ணீர் இல்லாமல் யாருக்கும் வாழ இயலாது. பார்த்திருப்பில் இலங்கையிலே தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார்கள். ஏன்? இந்த மண்ணிலே உள்ள எல்லா நச்சுத்தன்மைகளையும் அழித்து மண்ணுக்கு உயிர் கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அது தண்ணீரால் தான் முடியும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. பெப்சியை ஊத்தி கொக்கா கோலாவை ஊத்தி முடியாது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதுக்கு நச்சுத்தன்மைகளை இந்த புப்பூண்டுகள் வளருவதற்கும் நச்சுத்தன்மைகளை இல்லாமலாக்கிறதுக்கும் அந்த தண்ணீர் வேணும். எந்த தண்ணீர்? ஃபில்டர் வாட்டர். கடல்ல இருந்து மேல எடுத்து சோடியம் குளோரைடு, என்ன உப்பு, சோடியம், அதாவது அதுல உள்ள உப்பை அகற்றி என்ன பண்ற? எல்லா நஜீஸும் கொண்டு போய் போட்டா நஜீஸ் அழிக்க என்ன பண்ணலாம்? உப்பு தேவை. உப்பை போட்டா எல்லா கிருமி அழிஞ்சிரும். அந்த உப்பை கொண்டு போய் உலகத்துல 3ல 2 கடலாக்கினான். கடலை உப்பாக்கினான். ஏன் உப்பாக்கினான்? நீ என்ன மலஜலம் கழித்தாலும் கொண்டு போய் கடல்ல கொட்டு. உலகத்தில் மலை பிரதேசத்திலிருந்து வந்தாலும் கடல்ல போய் உழும். உளுந்தது எல்லாம் முடிச்சாச்சு, உப்பாச்சா. இப்ப உப்பை கொண்டு போய் உனக்கு தர இயலாது, உப்பை ரிட்டர்ன் தர இயலாது. மதுரமான நீரா மாத்தணும். ஃபில்டர். சூரியனை கொண்டு வந்து வைத்து குப்பை தனியாக பிரித்து அதை சாப்பிடு, அது மருந்து, அதை சாப்பிடு என்று அனுப்பி மத்ததை எல்லாம் மேலே எடுத்து கார்மேகமாக்கி அதே இடத்தில இருந்து மறுபடி போட்டால் கடலாகும். கடல்ல காத்தை அனுப்பி அதை பூமிக்கு தள்ளி எந்த இடத்துக்கு அனுப்பணுமோ அங்க அனுப்பி மண்ணுக்கடியில போய் சுத்தமாகி பாதுகாத்து சேவ் பண்ணி ரிட்டர்ன் மண்ணுக்கடியில் இருந்து சேமிப்பை எடுத்து குடிக்கிறோமே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. எல்லாத்தையும் எல்லா முட்டாலும் ஒன்று சேர்ந்து என்ன சொல்லணும்? இதுவெல்லாம் சிம்பிள், சாதாரணம். ஒரு கம்பெனியை ரன் பண்றதுக்கே மண்டை வெடிக்குது. அவன் வந்தானா, இவன் போனானா, இவன் களவெடுத்தானா, அது செஞ்சானா, அதனால் தான் இந்த நாட்டு இன்னும் லொஸ்ட்ல இருக்குது. எவ்வளவு ஊழல், எவ்வளவு அநியாயம், எவ்வளவு அக்கிரமம். ஏன் தலைவருக்கு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கள்ளத்தனங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லாத்தையும் நிர்வகிக்கிறான் என்று சொன்னால், கொடுக்க வேண்டியதை எல்லாம் கொடுக்கிறான் என்றால், அதை உனக்கு நம்ப முடியும் என்றால், வாழுகிற நேரம் என்னை ஒருவன் நிர்வகிக்கிறான் என்று நம்ப முடியும் என்றால், அவன் தான் உன்னை படைத்தான் என்றால், அல்லாஹ் மீது ஆணையாக அவன் திருப்ப எழுப்புவான் என்ற நம்பிக்கையில் எனக்கும் உங்களுக்கும் சந்தேகம் வரக்கூடாது.